பிரமிட் ஆன்மீக மன்ற இயக்கம் மற்றும் PMC Tamil வழங்கும் பிரம்மஸ்ரீ பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கரூர் தியான மகா யக்ஞம் வரும் செப்டம்பர் ஆறு ஏழாம் தேதிகளில் நடைபெற உள்ளது. தியானம் நடைபெறும் இடம் சின்ன கொங்கு திருமண மண்டபம், கரூர். மேலும் விவரங்களுக்கு இங்கு கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். அனுமதி இலவசம். அனைவரையும் அன்புடன் கரூர் தியான மகா யக்ஞத்திற்கு அழைக்கிறோம்.
நம்மளுக்கு இவ்வளோ வயசு ஆகிடுது, அவனை பார்த்து இப்படி கூப்பிடுவோம், இப்படி பண்ணுவோமா? ஃப்ரெண்டை பார்த்து வாங்க சார், சார் உட்காருங்க சார் அப்படின்னு சொல்லுவோம். இப்போது நீங்களாம் எங்களோட என்னோட வயசு கம்மியாக கூட இருக்கலாம், ஆனால் உங்களை பார்த்து நான் என்ன பண்ணுவேன்? வாங்க மாஸ்டர், உட்காருங்க மாஸ்டர். இதே என் ஃப்ரெண்டு வந்தால் என்ன பண்ணுவேன்? டே வாடா உட்கார்றா. அப்போ அங்கே என்ன நிற்குது? நம்ம உள்ளுக்குள்ளே இருக்கிறது வெளியில் ஸ்ப்ரெட் ஆகும். அப்போது ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? உள்ளே இருக்கு, ஆனால் என்ன பண்ணுறோம்? உள்ளே அதை அப்படியே சப்ரஸ் பண்ணிவிட்டு வேறு தேவையில்லாததை போட்டுட்டே இருக்கும். தேவையில்லாத போட்டுட்டே இருக்கும் சார். எதை போடுறோமோ அதுக்கான எஃபெக்ட் இருக்கும் சார். நம்ம நம்ம பாடி மைண்டு புத்தி அதுதான். எதை விதைக்கிறோமோ அது என்ன ஆகும்? அதனால தான் எப்போவுமே அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டு வயசானவங்களா போய் போய் பாருங்கன்னுவாங்க, சிக்காக இருக்காங்களா போய் பாருங்கன்னுவாங்க. பார்த்துருக்கீங்களா? ஒருத்தர் வீட்டில் குழந்தை பிறந்திருக்கா போய் பாருங்கன்னுவாங்க. இதெல்லாம் எதுக்காக? இதெல்லாம் அக்கேஷன்ஸ். இந்த மாதிரி அக்கேஷன்ஸில் என்ன ஆகும்னா, இதெல்லாம் நிறைய வண்டி இருக்குது, தெரிஞ்சு போச்சுங்க. நம்ம வண்டியும் வாங்கிட்டோம். இதுக்கு நடுவில் நம்ம ஓட்டும் போது ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, என்னடா இது அவன் அவன் வண்டியை சருபுருன்னு ஓட்டுறான் ஒருத்தர் ஓட்டுவாங்க. இன்னொருத்தர் என்ன பண்ணுவாங்க, எதையுமே பேசாமல் ஓட்டுவாங்க. இன்னொருத்தர் என்ன பண்ணுவாங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு அப்படி உள்ளே பூ பூந்து போவாங்க. பார்த்துருக்கீங்களா? இதில் நம்ம எப்பேற்பட்ட ஆண் வாழ்க்கையும் அந்த ரோடும் வித்தியாசமே இல்லைங்க. அவன் என்ன என்னவா பார்க்குறோம்? அந்த அன்போட பார்க்கறனால அங்கே அவன் பொசிஷனோ அவன் வயசோ என் வயசோ நம்ம வயசு ஞாபகம் இருக்குமா? நம்மளுக்கு இவ்வளோ வயசு ஆகிடுத்து அவனை பார்த்து இப்படி கூப்பிடுவோம், இப்படி பண்ணுவோமா? ஃப்ரெண்டை பார்த்து வாங்க சார், சார் உட்காருங்க சார் அப்படின்னு சொல்லுவோம். இப்போது நீங்களாம் எங்களோட என்னோட வயசு கம்மியாக கூட இருக்கலாம், ஆனால் உங்களை பார்த்து நான் என்ன பண்ணுவேன்? வாங்க மாஸ்டர், உட்காருங்க மாஸ்டர். இதே என் ஃப்ரெண்டு வந்தால் என்ன பண்ணுவேன்? டே வாடா உட்கார்றா. அவன் பெரிய பொசிஷன் கூட இருக்கலாம். அப்போ அங்கே என்ன நிற்குது? அன்பு. அப்போ அங்கே வந்து அவன் வயசு ஞாபகம் இருக்காது. அவன் வயசை பற்றி நான் யோசிக்க மாட்டேன், என் வயசை பற்றி யோசிக்க மாட்டோம், அவன் என்ன பொசிஷன் யோசிக்க மாட்டோம், நான் என்ன பொசிஷனு, எதுவுமே இருக்காது. அங்கே என்ன இருக்கும்? வெறும் அந்த பரஸ்பர அன்பு தான் இருக்கும். அப்போ எங்கே அன்புன்னு ஒன்று வந்துச்சோ அப்போ அங்கே என்ன ஆகிடுது? எ எதுவுமே நிற்கல. வயசோ பொசிஷனோ பவரோ சூழ்நிலையோ காலமோ எந்த இடத்துல இடமா நினைப்போமா? ஃப்ரெண்டை எங்கே பார்த்தாலும் என்ன பண்ணுவோம்? ஒரே மாதிரி தானே பேசுவோம் இல்லையா? கல்யாணம், இது கல்யாணம்டா, இது ரோடுரா அப்படின்னு யோசிப்போமா? யோசிக்க மாட்டோம். ஏன்? ரோட்டில் பார்த்தா கூட அப்படி அடிப்போம். பார்த்துருக்கீங்களா? அங்கே ரோடு ஆச்சா கூட யோசிக்க மாட்டோம். பார்த்துருக்கீங்களா சார்? ரோட்டில் ஃப்ரெண்டு வந்து அடிப்பான், நான் போ போகிறேன் என்ன கூட கண்டுக்காம போகிறேன் அப்படின்னு அடிப்பான். பார்த்துருக்கீங்களா? அப்போ அங்கே என்ன நிற்குது?
அன்பு. அப்போ அந்த அன்புன்னு ஒன்று வந்துச்சுன்னா அப்போ என்ன சார் காண போகுது? ஈகோ, பவர், பொசிஷன், நானு, நீ எல்லாத்தையும் பிரேக் பண்ணக்கூடியது எது? அன்பு. இந்த அன்பு வரட்டுமே, அது அப்போ எப்படி இருக்கும்? எல்லாரையும் பிடிச்சிரும். சார் எப்படி சார் இருக்கீங்க? சார் நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் அப்போ பேசும்போது எப்படி இருக்கும்? ஒவ்வொரு நிமிஷமுமே அப்ரோச் எப்படி இருக்கும்? அந்த உற்சாகம் தெரியும். கேட்கும்போதே நல்லா இருக்கீங்களா கேட்கறது எப்படி இருக்கும்? அவங்கள பார்த்தா பேசணும்னு தோணும். பார்த்துருக்கீங்களா? அது என்னமோ உங்ககிட்ட பேசினாலே ஒரு ஹாப்பியாக இருக்குது. அப்போ அங்கே என்ன இருக்கு? அன்பு இருக்கு. ஒரு சில பேர்கிட்ட பேசினா அப்பா இவன்கிட்ட பேசி இவன் தலைவலி நமக்கு வந்துடும் போல இருக்கு இல்லையா? அப்போ அப்போ இங்கே என்ன காட்டுறாங்க? That's it. என்ன என்ன இருக்கோ நம்ம உள்ளுக்குள்ளே இருக்கிறது வெளில ஸ்ப்ரெட் ஆகும். நம்ம உள்ளுக்குள்ளே இருக்கிறது வெளியில ஸ்ப்ரெட் ஆகும். அப்போ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? உள்ளே இருக்கு, ஆனால் என்ன பண்ணுறோம்? உள்ளே அதை அப்படியே சப்ரஸ் பண்ணிட்டு வேற தேவையில்லாததை போட்டுட்டே இருக்கும். தேவையில்லாத போட்டுட்டே இருக்கும் சார். எதை போடுறோமோ அதுக்கான எஃபெக்ட் இருக்கும் சார். எப்பேற்பட்டவனா இருந்தாலும் தண்ணி அடித்தா போதை ஏறுமா ஏறாதா? இல்லையா? போதை ஏற என்ன பண்ணுவான்? அதுக்கேற்ற இது எஃபெக்ட் இருக்குமா இருக்காதா? இல்லையா? சரி, எதுக்காக தண்ணி அடிக்க வேணான்றாங்க? என்ன உள்ளே போகுதோ அதுக்கேற்ற எஃபெக்ட் இருக்கும். நம்ம நம்ம பாடி மைண்டு புத்தி அதுதான். எதை விதைக்கிறோமோ அது என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக வெளில வரும். அப்போ அப்போ எதுக்கு காது கொடுக்கணும்? நாம் என்ன கொடுக்கணும்? எதை ரிசீவ் பண்ணணும்? அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அண்ட் எல்லா சுச்சுவேஷனும் எப்படி பார்க்கணும்? அண்ட் இன்னொன்று எல்லாத்தையும் புரிஞ்சுக்கணும். எல்லாத்தையும் புரிய புரிய அன்பு வரும் சார். இந்த வேல்யூ புரியும். வேல்யூ புரிஞ்சாலே அன்பு வரும் தெரியுமா சார்? ஒவ்வொன்றத்தோட வேல்யூ புரிஞ்சுதுன்னு வச்சுக்கோங்க, அண்ட் அண்டர்ஸ்டாண்ட் ஒவ்வொன்றத்தோட வேல்யூ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்களேன், உங்களுக்கு லைஃப் வந்து பிடிக்க ஆரம்பிச்சு. ஒன்றும் இல்லை, இப்போ நீங்களாம் இருக்கீங்க, உங்களுக்குலாம் வந்து நான் கண்ணாடியோட வேல்யூ தெரியாது. ஆனால் அந்த கண்ணாடியோட வேல்யூ யாருக்கு தெரியும்? எனக்கு தான் தெரியும். இந்த ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் எவ்வளோ வேல்யூபிள்ன்றது எனக்கு தெரியும். அப்போ ஸ்பெக்ஸு அப்போ ஸ்பெக்ஸே அவ்வளோ வேல்யூபிள்னா அந்த ஸ்பெக்ஸை விட இது எவ்வளோ வேல்யூபிள். ஆனால் அது என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? எந்த டைம் அது எனி டைம் என்னைக்காவது கண்ணை பற்றி யோசிச்சு மொபைல் பார்த்துருக்கோம்? என்னடா அது ஒரு நாளைக்கு ப பதினெட்டு மணி நேரம் பார்க்குறோம். இன்றைக்கி எவ்வளோ நேரம் பார்க்குறோன்னு கணக்கே இல்லை இல்லையா? நைட்டு ஒரு மணிக்கு ஒரு வாட்டி, மூணு மணிக்கு ஒரு வாட்டி, அஞ்சு மணிக்கு ஒரு வாட்டி பார்க்குறோமா இல்லையா? என்னைக்காவது கண்ணை பற்றி யோசிச்சிருக்கோம்? அப்போ கண்ணோட வேல்யூ புரிய ஆரம்பிச்சதுன்னா சார் எவ்வளோ பவர்ஃபுல்லான ஒன்று. மொபைல் கூட சார்ஜ் பண்ணுறோம் இதுக்கு இல்லையா சார்? ஹாஸ்பிட்டல் பெரியவங்க சொல்லி கொடுத்தாங்களே, ஒவ்வொன்றத்தோட வேல்யூ புரிய ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு நம்மளோட வேல்யூ புரிய புரிய அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அண்டர்ஸ்டாண்டிங் புரிய புரிய நம்ம எப்பேற்பட்ட வாழ்க்கை வாழறோம்னு புரியும். வாழ்க்கை எப்படி வாழறோம்னு புரிஞ்சுன்னா அன்பு வர ஆரம்பிச்சிடும். இன்றைக்கி ஒன்றும் இல்லை, அம்மா இருந்தாங்க. அம்மா வந்து என்ன பண்ணாங்க, சொன்னாங்க இந்த மாதிரி, இது டே நம்ம ரிலேஷன் பையன் வந்து அடிபட்டிருக்கான், அவனை போய் பார்த்துட்டாடா, அவனை இங்கே கட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு. இப்போ நான் அவனை போய் பார்க்குறேன்னு வச்சுக்கோங்க, என்னெல்லாம் ஆகும்? ஃபஸ்ட்டு திங் அவனை போய் பார்க்கும்போது சரி கட்டு போட்டால் அவன் வந்து கஷ்டப்பட்டு நான் நடந்து போவானா, ஒவ்வொரு வேலையும் செய்வானா? அப்போ எனக்கு என்ன வேல்யூ புரியுது? நீ கை கால் நல்லபடி இருக்குடாப்பா, வேல்யூ புரிய வைக்கிறாங்களா? ஒன்று. ரெண்டாவது, அவனுக்கு அந்த மாதிரி கஷ்டமான நேரத்தில் நான் போய் பார்த்து ஒரு ரெண்டு விஷயம் சொல்கிறேன், அவனுக்கு ஒரு ஹாப்பினஸ் இல்லையா? வயசானவங்களை போய் பாருன்னுவாங்க. எதுக்கு தெரியுமா மாஸ்டர்ஸ்? வயசானவங்களை பார்த்தா அவங்க எல்லாத்தையும் முடிச்சனால அவங்க எப்படி இருப்பாங்க? எப்போவுமே நல்லா இருடா, நல்லா இருக்கியாடா, ஒரு மேக்ஸிமம் முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணுவாங்க? நல்லதை பேசணும், அந்த அன்பை ஸ்ப்ரெட் பண்ணணும்னு பார்ப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி பீப்புளை பாருங்களேன், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ். அதனால தான் எப்போவுமே அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டு வயசானவங்களா போய் போய் பாருங்கன்னுவாங்க, சிக்காக இருக்காங்களா போய் பாருங்கன்னுவாங்க. பார்த்துருக்கீங்களா? ஒருத்தர் வீட்டில் குழந்தை பிறந்திருக்கா போய் பாருங்கன்னுவாங்க. இதெல்லாம் எதுக்காக? இதெல்லாம் அக்கேஷன்ஸ். இந்த மாதிரி அக்கேஷன்ஸில் என்ன ஆகும்னா இதெல்லாம் வந்து புரிதலுக்காகவும் லவ்க்காகவும் தான். இப்போ ஒரு வயசானவர் உடம்பு சரியில்லாம படுத்துருக்காரு, போய் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, அவர் என்ன பண்ணுவார்? எனக்காக வந்தியாப்பா கேட்பாரா? ஒரு சந்தோஷம். அப்போ அங்கே என்ன பண்ணுறோம்? லவ்வை ஸ்ப்ரெட் பண்ணுறோம் இல்லையா? பண்ணதுக்கப்புறம் நம்ம பண்ணுற ஒவ்வொரு விஷயத்திலையும் எப்படி பார்க்கணும், எதுக்காக பண்ணணும், அதை புரியணும். ஒரு சிக் பேஷண்ட்டை பார்த்தா எதுக்காக பார்க்க போகிறோம், அவங்கக்கிட்ட என்ன நாம கொடுக்குறோம், அவர்கிட்ட என்ன புரிஞ்சுக்கிறோம். சம்டைம்ஸ் என்ன பண்ணுவோம், அவங்க வந்து ஹெல்த் ப்ராப்ளம் ரொம்ப நேரம் பேசுகிறாங்கன்றதுக்காக அப்படியே பேச விடக்கூடாது. அவங்ககிட்ட நம்ம எதுக்கு போகிறோம்? அந்த உடம்பை பற்றி கம்ப்ளீட்டாக அந்த சிக்னஸை வாங்கிட்டு வரதுக்கு போகிறோமா, இல்லை அவர்கிட்ட உற்சாகம் கொடுத்துட்டு போகிறதுக்கு போகிறோமா? ஸோ உற்சாகம் கொடுத்துட்டு வந்தால் நம்ம மெடிடேட்டர். அதை விட்டு அவர் சொல்கிறத கேட்டு நாமளே டயர்டாகி வந்தோன்னா அவேர்னஸ். சரி, எதுக்கு சொல்ல வரேன்னா, அப்போ ஒரு ஒரு சிக் பேஷண்ட்டை போய் பார்த்தா என்ன புரியும்? உடம்போட வேல்யூ புரியும். அப்போ இன்னைக்கு நார்மலாக கொடுத்துருக்காங்க, நம்ம கொண்டாடுறோமா, ஹாப்பியாக பண்ணுறோமா, லவ்வோட பண்ணுறோமா இல்லையா மாஸ்டர்ஸ்? இல்லையா? ஏன் அந்த காலத்தில் அந்த சிஸ்டம்ஸ் வச்சாங்க? வயசானவங்களுக்கு வயசான உடம்பு சரியில்லையா போய் பாரு, ஒரு குழந்தை பிறந்தா போய் பாரு, எல்லாம் ஒரு கா சும்மா இல்லை, ஒரு காரணத்தோட. அண்ட் மோர் அந்த லவ் வர ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், லைஃப் பார்க்குறது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒன்றும் இல்லை, இப்போ என் சுச்சுவேஷனை பார்த்தீங்கன்னா எல்லாமே அண்டர்ஸ்டாண்ட் சொல்கிறோம்ல, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாலே ஹாப்பியாக இருக்கும், லவ் வரும். ஒன்றும் இல்லை, இப்போ எங் என்னோடய பர்சனல் லைஃபே எடுத்திங்கன்னா, போன வருஷம் என் தம்பி வந்து என்னோட ஆறு வயசு சின்னவர், அவர் வந்து இறந்துட்டார். இப்போது இந்த ஒரு டூ மந்த்ஸ் முன்னாடி அப்பா இறந்துட்டார். எங்கள் அம்மாவுக்கு கேன்சர் பேஷண்ட். வித்தின் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ்க்குள்ளே இது எல்லாம் நடந்துச்சு. இதை எப்படி பார்க்கலாம், அண்டர்ஸ்டாண்டின்றோம்ல, இதை எப்படி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து நான் வந்து இவ்வளோ நாள் Meditation பண்ணி சத்சங் அட் பண்ணுறேன், இதை வந்து எப்படி ஃபஸ்ட்டு ஒரு ஒரு ஜென்ரலாக இருந்தால் எப்படி யோசிப்போம்? இவ்வளோலாம் Meditation பண்ணுறோம், சத்சங்கெல்லாம் அட் பண்ணுறோம், என்ன யூஸு, ஒரே வீட்டில் பிரச்சனைங்க இப்படின்னு சொல்லலாம். இல்லை எப்படி எடுத்துக்கலாம், இவ்வளோ Meditation இவ்வளோ சத்சங் ஏன் பண்ண அப்படின்னா, இது வந்தால் இதை ஃபேஸ் பண்ணுறதுக்கான அந்த எனர்ஜியும் இதுவும் வரணுன்றதுக்காக இது நடந்திருக்கு. அப்போ இவ்வளோ நாள் நான் பண்ணதெல்லாம் எதுக்காக? இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரதுக்கு முன்னாடி யூனிவர்ஸ் என்ன பண்ணுது, எனக்கு ஒரு ரைட்டான ஒரு ஆப்ஷனை காட்டுது. போ தியானம் பண்ணு, இதெல்லாம் நடக்க போகுது, இதெல்லாம் நீ ஃபேஸ் பண்ணுறதுக்கு என்ன வேணும், தியானம் வேணும், சத்சங்கம் வேணும். இதை நீ பாசிட்டிவாக போட்டேன்னா நீ ஹாப்பி ஆகிடும். அப்போ இப்போ நடந்ததெல்லாம் என்ன அப்படின்னா, என் ம மனநிலை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் தெரிஞ்சிக்க, அண்ட் மோரோ ஏற்கனவே லைஃப் டிசைன். அப்போ எப்படி தோணுதுன்னா, அவங்களுக்கு வயசாகிடுது, அவங்களுக்கான டைம் வந்துச்சு, அது அது நடக்குது, அவங்களுக்கு வயசு அந்தந்த வயசு வந்தது, அந்தந்த முடிய வேண்டிய ஸ்டேஜ் வந்தது, யார் யார் எதை ஃபேஸ் பண்ணோ ஃபேஸ் பண்ணுறாங்க. இதில் நான் ஏன் என் பாட்டில் என்ன பண்ணுறேன், அதான் இதை நான் நான் வந்து சரி நான் இப்படின்னு சலிப்போட பண்ணுறேன்னா, அம்மா வந்து கேன்சரோட இருக்காங்களா, பரவாயில்ல, இது எனக்கு ஒரு வாய்ப்பு. இந்த மாதிரி நேரத்தில் நான் என்ன அம்மாவுக்கு பண்ணேன்? ஏன்னா அம்மாக்கெல்லாம் பண்ணுறது ஈஸி இல்லை. எப்போவுமே அம்மாக்கள் என்ன பண்ணுவாங்க, தான் தான் கொடுக்கணும்னு நினைப்பாங்க இல்லையா? அம்மாவுக்கு வந்துருச்சு, அப்போ நம்ம என்ன பண்ணோம்? அப்போ அம்மாவுக்கு நம்ம பண் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடச்சிதுன்னா அது அது என்னங்க மாஸ்டர்ஸ் இல்லையா? அது கிரேட்டஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி இல்லையா? ஏன்னா அவங்கெல்லாம் எப்படி நம்ம சின்ன விஷயம் பண்ணாலே அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க அம்மாக்கள்ன்றது. நம்ம நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் எடுக்கணும்னா ஆகும். ஒரு சைடு அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், சரி பசங்களாம் கஷ்டப்படுறாங்களேன்ட்டு. ஆனால் இன்னொரு சைடு எப்படி இருக்கும், சரி பசங்க என்னமா பார்த்துக்குதுங்க, ஒரு சந்தோஷம் வருமே. அப்போது இந்த புரிதல் வரதுக்கு என்ன வேணும்? சத்சங் வேணும். இதே சத்சங்கள்லாம் எப்படி இருக்கும்? ஆமாங்க, என்னங்க லைஃபு, வீட்டில் ஒரே டெத்துங்க, ஒரே நெகட்டிவ்ங்க. It's not a death or negative, it's rather experiences. இதை நான் எப்படி எடுத்துக்கிறேன்? அப்பா அழகாக எழுபத்தொம்பது வயசுல எனக்கு எப்படி பட்டது? தம்பி ஏதோ ஒரு காரணத்தால் போயிட்டான், அப்பா எழுபத்தொம்பது வயசு ஆயிடுச்சு போயிட்டாரு. அடுத்து அம்மாவுக்கு இப்போ இந்த மாதிரி ஆயிருக்கு. That's it. இதில் என்ன எனக்கு பாசிட்டிவாக பட்டது? அப்பா பரவாயில்ல கரெக்டான டயத்தில் போயிட்டாரு, இப்போ அம்மா ஒண்டி தான் பார்த்துக்கணுன்ற ஒரு இது வந்திருக்கு. ஸோ இப்படி பாசிட்டிவாக பட்டதுக்கு காரணம் என்ன? சத்சங்கம் Meditation பண்ணனாலங்க. அப்போ நடப்பு யாவும் எதுக்கு? நன்மைக்கே. அப்போ நன்மைக்கேன்றப்ப என்ன வரும்? ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து என்ன ஒரு ஜாலியாக ஒரு ஹாப்பினஸ் வரும். அப்போ ஹாப்பினஸ் வரும்போது என்ன பண்ணுவேன்? நான் எதை பண்ணாலும் என்ன இருக்கும் அதில்? லவ் மட்டும்தான் இருக்கும். அப்போ அந்த லவ் இருக்கும்போது என்ன ஆகும்னா, எதை நான் லவ்வோட கொடுக்குறேனோ ஆட்டோமேட்டிக்காக என்ன வரும்? மாஸ்டர்ஸ்ன்னு சொல்கிறோம், ஆட்டோமேட்டிக்காக மாஸ்டர்ஸ்ன்னு சொல்கிறாரு. இந்த பூமி வேற ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ போட்ட பந்து மாதிரி தான், என்ன கொடுக்குறோமோ அதுதான் வரும். இதை மீறி நம்மளுக்கு வந்து சார் நீங்கள் சொல்லிட்டீங்க சார் லைஃப் கொஞ்சம் ஸ்ட்ரகிளிங்காக இருக்குது சார் அப்படின்னா, அந்த ஸ்ட்ரகிள்லையும் நம்ம என்ன கொடுக்குறோன்றதா பாடம். கம்ஃபர்டபுளாக இருக்குங்க, கம்ஃபர்டபுளாக இருக்குது, நீங்கள் கம்ஃபர்டபுளாக இருக்கீங்க, அது பெரிய விஷயமா. சுச்சுவேஷன் கொஞ்சம் டிஸ்கம்ஃபர்ட் வருது, அதுக்கு நடுவிலையும் கம்ஃபர்டபுளாக இருக்கீன்றது க கரெக்டாக இல்லையா சார்? இப்போது இந்த ரோட்டில் வந்து யாருமே இல்லை, வண்டியை ஓட்டு வரீங்க, நான் நூற்றி இருபது கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்தேன் அப்படின்னா பெருமையா? நீங்கள் தூங்கிட்டே வந்தேன்னு சொன்னால் கூட பெருமை இல்லை இல்லையா? ஆனால் என்ன வேணும்? எல்லா வண்டியும் இருக்கும், இதுக்கு நடுவில் என்ன பண்ணோம்? இதுக்கு நடுவில் ரெண்டு மூணு ஆப்ஷன்ஸ் இருக்குது, நிறைய வண்டி இருக்குது, தெரிஞ்சு போச்சுங்க. நம்ம வண்டியும் வாங்கிட்டோம். இதுக்கு நடுவில் நம்ம ஓட்டும் போது ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, என்னடா இது அவன் அவன் வண்டியை சரு புருன்னு ஓட்டுறான், ஒருத்தர் ஓட்டுவாங்க. இன்னொருத்தர் என்ன பண்ணுவாங்க, எதையுமே பேசாமல் ஓட்டுவாங்க. இன்னொருத்தர் என்ன பண்ணுவாங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு அப்படி உள்ளே பூந்து போவாங்க. பார்த்துருக்கீங்களா? இதில் நம்ம எப்பேற்பட்ட ஆண் வாழ்க்கையும் அந்த ரோடும் வித்தியாசமே இல்லைங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ்லாம் எப்படி ஓட்டுவான் பார்த்துருக்கீங்களா? அதுக்கு நடுவில் அப்படி ஜாலியாக அதே நம்மள அப்படி ஓட்டுவோம். இந்த யங்ஸ்டர்ஸ்லாம் வேறு வேலையே இல்லைடா, திட்டிகிட்டே ஓட்டுவோமா? ஆக்சுவலி யார் கரெக்டாக ஓட்டுறா? யார் சார்? நம்ம அவனையும் திட்டிகிட்டே அவன் அவன்கிட்டையும் இது பண்ணுறோம், ஹர்ட் பண்ணுறோம், இங்கே என்ன பண்ணுறோம், நெகட்டிவ் ஆக்கிட்டு இருக்கோம் இல்லையா? ஒன்று நம்ம ஜாலியாக ஓட்டணும், இல்லை அவனை கம்னாவது ஓட்டணும். நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளால் ஜாலியாக ஓட்ட முடியல, இன்னொன்று என்ன ப்ராப்ளமு, அவன் ஜாலியாக ஓட்டுனால அவனை பை இது இது பாரு எப்படி ஓட்டுது. இதே லவ் இருந்தால் எப்படி இருக்கும், டேய் பயங்கரம் ஓட்டுறீங்கடா, டேய் கொஞ்சம் அவன் நம்ம அட்வைஸ் பண்ணாலும் சொல்லுவோம், டேய் கொஞ்சம் ஓட்டுடா, கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து போடா அப்படின்னு நினைவான். சார் சொல் சொல்லிட்டீங்களா சரி, அவன் ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கும், நல்லா இருக்கும். இதே நாமள இதுங்கெல்லாம் எதுங்க சொல்லுவோமா ஒரு சில வார்த்தைகள். அப்போ அவன் என்ன பண்ணுவான், பெருசே போ மாறுமா. அப்போ அங்கே என்ன காட்டுது ப்ராக்டிக்கலா, எதை கொடுக்குறோமோ அது வருது. அப்போ எது வேணும் ஃபர்ஸ்ட், எது சார் வேணும்? லவ். நீங்கள் லவ்வை கொடுத்துட்டு போயிட்டே இருங்களேன், கொடுத்துட்டு போயிட்டே இருங்க, அது காலம் காலமாக நிற்கும் சார், காலம் காலமாக நிற்கும். ஒன்றும் இல்லை, அதுக்கெல்லாம் ப்ரூஃப். இன்னைக்கு மகான்கள் எல்லாம் கொண்டாடுறோமே, எதனால? நாமளாவது ஒரு ஒருத்தர்கிட்ட கொஞ்சம் பழகிட்டோம், நல்லா யோசிச்சு பாருங்க, பழகிட்டோம், அவங்க நம்மளை ஹர்ட் பண்ணிட்டா தாங்குறோமா? தாங்குறோமா? உண்மையை சொல்லுங்கள். ஒரு ரெண்டு வாட்டி ஹர்ட் பண்ணிட்டா என்ன பண்ணுவோம், ஒதுங்கிடுறோமா? நம்ம ஜென்டில் பேர். அப்போது தனக்கு நல்ல பேர் வரணும்னு நினைக்க மாட்டாங்க மகான்கள். என்ன பண்ணுவா, அவங்களுக்கு நல்லது நடக்கணும்னு மட்டும்தான் நினைப்பாங்க. அப்போ அந்த அன்பு நல்ல எப்படிங்க, அன்புல மூணு விதம் இருக்குங்க. இதுலயே மூணு விதம் இருக்கு. நம்மளுக்கு கெட்டவனுக்கு பண்ண கெட்டது பண்ணவனுக்கு கெட்டது பண்றது ஒன்று, ரெண்டாவது நல்லது பண்றவனுக்கு நல்லது பண்றது, அதாவது நம்மளுக்கு கெட்டது பண்ணவனுக்கும் நல்லது பண்றது முடியுமா? அது நம்மளால அட்லீஸ்ட் ரெண்டு இல்லைனா நம்ம வந்து நல்லது பண்ணது நல்லது ஈஸியாக பண்ணிடுவோங்க, கெட்டது பண்ணவனுக்கு நம்ம நல்லது பெருசாக பண்ண மாட்டோம். அட்லீஸ்ட் அந்த வெறுப்பாது இல்லாமல் அது கூட இல்லைன்னா நினச்சி பாருங்க, முடியாது. ஒன்றும் இல்லை, நம்ம கூட டே டு டே லைஃப்பில் ஃபேமிலியில் எவ்வளோ நேரம் சலிப்பை கேரி பண்ணுறோம் சார் சொல்லுங்கள். எல்லாரும் கூப்பிட்டு கூப்பிட்டு நம்மளை திட்டிகிட்டேவா இருக்காங்க? எல்லாரும் திட்டு இன்றைக்கெல்லாம் திட்டுறதுக்கோ ஹர்ட் பண்ணுறதுக்கோ யாருக்குமே டைம் இல்லை. ஆனால் இதுலேயும் என்ன பண்ணுறோம், ஒரு ஒரு டயர்ட்னஸ், ஒரு சலிப்பு இல்லையா சார்? நம்ம நம்ம வெறுக்கிறதுக்கோ இல்லை ச சலிப்போடு இருக்கிறதுக்கோ என்ன சார் காரணம்? இன்றைக்கி நம்மளை யாரும் திட்டுறதுக்கு டைம் இல்லை, யாரும் நம்மளை அடிக்கிறதுக்கோ நோக்கு அடிக்கிறதுக்கோ யாருக்கும் டைமே இல்லை. ஆனால் இப்போ என்ன பண்ணுறோம், சோகமாக இருக்கும். அப்போல்லாம் எப்படின்னா மொபைல் கிடையாது, டிவி கிடையாது. அப்போல்லாம் என்ன இது, ஒருத்தரை பிடிச்சி கிண்டல் பண்ணுறது தான் டைம் பாஸ். அப்போல்லாம் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் முன்னாடிலாம் எப்படி டிவி கிடையாது, மொபைல் கிடையாது. அப்போ என்ன பண்ணுவாங்க, எவனா போனால் சும்மா கூப்பிட்டு அவனை கிண்டல் பண்ணி இரிட்டேட் பண்ணி தான் அனுப்புவாங்க. அதுதான் டைம் பாஸ். ஆனால் அப்போவே ஈஸியாக எடுத்துட்டாங்க மனுஷங்களை. இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, யாரோ யாராவது கிண்டல் பண்ணுறாங்களா, யாரோ இரிட்டேட் பண்ணுறாங்களா சார்? ஆனால் எல்லாரும் முகத்தை எப்படி இருக்கு, யாராவது ஆஹான்னு சிரிச்சு கே பார்க்க முடியுதா? எங்கேயாவது கேட்க முடியுதா? ஏன் அப்படி யார் சொத்தை யார் எடுத்துன்னு போயிட்டா என்ன பிரச்சனை? வேற ஒன்றும் கிடையாது. என்ன கிடைச்சா ஹாப்பி ஆகும்னு மைண்ட் தேடிட்டே இருக்கு. என்ன பண்ணிட்டு இருக்கு? எதை கடை எதை எது பண்ணா மொபைல் பார்க்குறோம், எதையாவது பார்த்து சிரிப்பு வராதுன்னு வரவே மாட்டேங்குது. இப்போ வடிவேல் காமெடி கூட இப்போ அவ்வளோ அவ்வளோ வரமாட்டேங்குது. அவரை சொல்லணும் இல்லை, நம்ம மைண்ட் அப்படி ஆயிடுச்சு. ஆரம்பத்தில் கொஞ்ச நாள்ல வருது, அப்புறம் என்ன ஆகுது நம்ம மைண்டு. அப்போ காரணம் என்ன? ப்ராப்ளம் அதில் இல்லை, ப்ராப்ளம் எதில்?
எதனால? தேவையில்லாத போட்டனால இல்லையா? அப்போ அந்த மைண்டை பியூட்டிஃபுல்லாக ஆக்கணும் அப்படின்னா அப்போ எதை படிக்கிறோம், ஓகே, எதை கேட்குறோம், எதை பார்க்குறோம், எதை உள்வாங்குறோம், இதெல்லாம் வச்சுட்டாங்கன்னா அப்போ அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கன்னா நம்ம போட வேண்டிய ஒரே ஒரு சீடு, எது பண்ணாலும் அன்போடு பண்ணு. அன்போடு பண்ணுங்களேன், ஆட்டோமேட்டிக்காக. ஒன்றும் இல்லை, எங்கள் ஆஃபீஸில் ஒரு ஸ்டாஃப் இருந்தாங்க. அவங்க எப்படின்னா யார் வந்தாலும் ஒன்றும் பண்ண மாட்டாங்க, நல்லா லிசன் பண்ணுவாங்க. அப்படியாப்பா சரி, ரொம்ப பொறுமையாக கேட்பாங்க. அவங்க ரிட்டையர் ஆகிறேன்ன உடனே எல்லாரும் அழுதுட்டாங்க. அவங்க எத்தனைக்கும் இறங்கிலாம் யாருக்கும் ஹெல்ப் பண்ணல. என்ன பண்ணாங்க, ஜஸ்ட்டு அந்த அன்போட லிசன் பண்ணுவாங்க. வெறும் லிசனிங்க்கே அழுக வர வச்சதுன்னா அப்போ நினச்சி பாருங்க, அப்போ அன்போட வாழ்க்கையில் ஒன்றுத்தையும் பண்ண ஆரம்பிச்சு எப்படி சார் இருக்கும், எப்படி இருக்கும்? இன்னைக்கு நீங்கள் நல்லா நினச்சி பாருங்களேன், ஒரு சில பேர் இறந்ததுக்கப்புறம் ஏன் அழறோம் சொல்லுங்க பார்க்கலாம். ஏமா அழறோம்? ஒரு சில பேர் இறந்தா இறந்தா அந்த அன்பு கண்ணில் தண்ணி வர வைக்குங்க. சச் அ கிரேட் ஃபெலோ வருது இல்லை, அந்த அன்பு வருது. ஆக்சுவலி அது அழுகனா அது ஒப்பாரி இல்லை, அந்த சோலோட தன்மை நம்மளுக்கு புரியுது. அது ஏன் சார் இருக்கும்போது வரல? அப்போ ஒவ்வொருத்தரும் இறந்தாதான் நம்ம அழ போகிறோம், உணர போகிறோமா? இது அழறது இல்லை, உணர்ந்து கண்ணில் தண்ணி வருது. அப்போ ஒவ்வொருத்தரும் இறந்தாதான் நம்ம உணர போகிறோமா? அப்போ நாம் எங்கே சார் இருக்கோம் நினச்சி பாருங்க. ஒவ்வொருத்தரையும் மிஸ் பண்ணாதான் நமக்கு அந்த வேல்யூ புரிஞ்சு நம்ம அந்த லவ்வை நோக்கி போகிறோமா? இருக்கும்போது நம்ம வேல்யூ புரிய போகிறது இல்லை. அப்போ நம்ம என்ன சார் வாழறோம் சொல்லுங்க? அப்போ ஒவ்வொரு விஷயமும் லூஸ் பண்ணணுமா, மிஸ் பண்ணணுமா? என்ன சார்? அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அப்போ இருக்கும்போது எல்லாத்தையும் கொண்டாடு. அப்போ கொண்டாடுறதுக்கு என்ன வேணும்? நீ கிடைக்கிறத அந்த லவ்வோட பாரு. அன்போட நான் பண்ண ஆரம்பிச்சிட்டா எது நடந்தாலும் எப்படி இருக்கும்? ஹாப்பியாக இருக்கும். எது ஹாப்பியாக இருந்தால் அங்கே எது இருக்கும்? எது கொடுத்தாலும் ஹாப்பியாக இருக்கும். அப்போ எதை கொடுத்தாலும் ஹாப்பினஸ்ன்றப்போ அங்கே எப்படி இருக்கும்? செலப்ரேஷன்.